2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் 2,77,327 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அண்மை கால வரலாற்றில் ஒரு மாதத்தில் வருகை தந்த அதிகூடிய சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை இதுவாகும். இதற்கு முன்னர் 2018ஆம் ஆண்டிலேயே சுற்றுலா பயணிகளின் வருகை இவ்வாறான அதிகரிப்பை வெளிப்படுத்தியிருந்தது. குறித்த வருடத்தில் 23,33,796 பேர் வருகை தந்திருந்தனர். 2018 ஜனவரி மாதத்தில் 2,38,924 பேர் வருகை தந்துள்ளனர். அதன் பின்னர் நாட்டில் ஏற்பட்ட நிலைமைகளுக்கு மத்தியில் சுற்றுலாத்துறை பின்னடைவை சந்தித்த நிலையில் அரசாங்கம் முன்னெடுத்த புதிய வேகளூடாக 2025ஆம் ஆண்டு 23,62,521 பேர் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். 2025 ஜனவரி மாதத்தில் 2,52,761 பேர் நாட்டுக்கு வருகை தந்திருந்தனர். குறித்த வருடங்களில் ஒரு மாதத்தில் நாட்டுக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் 2,77,377 பேராக பதிவாகியிருக்கிறது. அவர்களின் அதிகளவானோர் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ளனர். 52,061 பேர் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ளதாக புள்ளி விபர தரவுகள் தெரிவிக்கின்றன. பிரித்தானியா, ரஷ்யா, ஜெர்மன், சீனா, பிரான்ஸ், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா மற்றும் நெதர்லாந்து ஆகிய நாடுகளிலிருந்தும் ஜனவரி மாதத்தில் சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர்.